agananuru padal. பாலை பிரிவில் வருந்தும் தலைவி. திணை: பாலை. துறை: பிரிவிடை வேறுபட்ட தலைமகட்குத் தோழி சொல்லியது. பாடியவர்: குடவாயில் கீரத்தனார். பாடப்பட்டவர்: தலைமகள். உள்ளல் வேண்டும் ஒழிந்த பின் என. நள்ளென் கங்குல் நடுங்கு துணை ஆயவர். நென் மறந்து உறைதல் யாவது? புல் மறைந்து அலங்கல் வான் கழை உதிர்நெல் நோக்கி. கலை பிணை விளிக்கும் கானத்து ஆங்கண். கல் சேர்பு இறந்த கதுவாய்க் குரம்பைத். தாழி முதற் கலித்த கோளிலைப் பருத்திப். பொதி வயிற்று இளங்காய்ப் பேடை ஊட்டி. போகில் பிளந்திட்ட பொங்கல் வெண் காழ். நல்கூர்ப் பெண்டிர் அல்கற் கூட்டும் கலங்குமுனைச் சீறூர் கை தலைவைப்ப. கொழுப்பு ஆ தின்ற கூர்ம்படை மழவர். செருப்புடை அடியர் தென் சுனை மண்டும். அருஞ் சுரம் அரிய அல்ல வார் கோல். திருந்து இழை பணைத் தோள். தேன் நாறு கதுப்பின் குவளை உண்கண். இவிழொடு செலற்கு என. நெஞ்சு வாய் அவிழ்ந்தனர் காதலர். அம் சில் ஓதி ஆயிழை நமக்கே. பிரிந்து சென்ற பின் என்னை நினைப்பாய் என்று காதலி கூறுகிறாள். நள்ளிரவில் நடுங்கும் குளிரில் உனக்குத் துணையாக இருந்த என்னை மறந்து எப்படி இருக்க முடியும்? புல் மறைந்த கானகத்தில் மூங்கிலில் உதிர்ந்த நெல்லை கலைமான்கள் தேடும். அங்கே, பாறையில் உள்ள சிறிய குடிசையில், பானையின் அருகில் வளர்ந்த பருத்திச் செடியில் உள்ள காயை கிழித்து, விதையை எடுத்து ஏழை பெண்மணி தன் குழந்தைகளுக்கு உணவளிப்பாள். கொழுத்த மாமிசத்தை உண்ட கூர்மையான ஆயுதம் கொண்ட மறவர்கள் செருப்பு அணிந்து தெளிந்த சுனை நீர் உள்ள கொடிய பாலைவனத்தில் இருப்பார்கள். தலைவி பிரிந்த பின் காதலன் அவளை நினைத்து ஏங்குகிறான். நள்ளிரவில் நடுங்கும் அவளுக்கு துணையாக இருந்ததை மறக்க முடியாமல் தவிக்கிறான். ஏழ்மையான மக்கள் வாழும் சிற்றூரில் பருத்திக்காய்களை பேடையாக்கி கொழுப்பற்ற உணவை உண்ணும் வீரர்களைக் கடந்து தலைவியுடன் செல்வது கடினம் என வருந்துகிறான். அவளுடைய அழகு, அவளை பிரிந்த துயரம் காதலனை வாட்டுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.